KR Jayaraman என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல கொடிசியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கொடிசியா பக்கத்துல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. இந்த நிலத்துல 1992ஆம் ஆண்டு ஆறுமுகம் ஆசாரி என்பவருக்கு 6 ஏக்கர் 40 சென்ட் ஒரு நிலம் அவர்கிட்ட இருக்கு. இந்த ஆறுமுகம் ஆசாரி அவனுக்கு உடல்நிலை சரியாம போனதுனால தங்கவேலு என்பவர்கிட்ட ஒரு 2,20,000 ரூபாய் பணம் வாங்குறாரு. ஒரு சின்ன பேப்பர்ல கையெழுத்து கொடுக்குறாரு. ஆனா இவர் கையெழுத்து போட்டு கொடுத்தது பணத்துக்காக, ஆனா தங்கவேலு கையெழுத்து வாங்கினது இடத்துக்காக. இந்த தங்கவேலு என்ன பண்ணிருக்காரு, இந்த தங்கவேலு அவர் கூட வந்து துரைசாமி, அப்புறம் ஆறுமுகம் என்கிற நடராஜன், இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அவங்க அன்னைக்கு என்ன பண்றாங்க, பவர் ஆஃப் பட்டன் எடுத்துக்கிறாங்க. அந்த பவரை வச்சு பத்திரம் போடுறாங்க. இது ஆறுமுகம் ஆசாரியுடைய ஃபேமிலிக்கு தெரியாது. ஆறுமுகம் ஆசாரி இறந்து போறாரு. அவங்க மனைவி, 2 மகள்கள். இந்த குடும்பத்தில் என்ன பண்றாங்கன்னா, இந்த இடம் இருக்கிறத ஒரிஜினல் டாக்குமெண்ட் தாய் பத்திரம் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு போய் இந்த இடத்தை வந்து எடுக்க போறாங்க. இடத்தை எடுக்க போனா அந்த இடத்தை இந்த தங்கவேலு, துரைசாமி, ஆறுமுகம் என்கிற அந்த நடராஜன், இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த நிலத்தை காளியப்பா அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை பேர்ல இந்த இடத்தை அவங்க எழுதி கொடுத்திருக்காங்க. எங்க அப்பா இடத்தை எப்படிங்க நீங்க எழுதி கொடுக்க முடியும் அப்படின்னு உங்க இடத்தை போய் அளந்து இடத்தை நம்ம தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் போனா அங்க KR Jayaraman என்று அவரார். இந்த நிலத்தை நீங்க எடுத்தீங்கன்னா இங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லி KR ஜெயராமனுடைய ஆட்கள் மிரட்டுறாங்க. இடத்தை விற்க முடியல.